2026 சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக ரொம்பவே தீவிரமா தயாராகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்பதான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை திமுகவோட இளைஞரணி மாநாடு நடைபெற்று முடிந்தது. அந்த வடக்கு மண்டல இளைஞரணி மாநாடு திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெற்று முடிந்தது. அதுல வந்து திமுகவோட நிர்வாகிகள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அதாவது தவெக கிட்ட தான் எல்லா இளைஞர்களும் இருக்காங்க அப்படின்னு ஒரு பெரிய இமேஜ் ஒன்று இருக்கு. அதாவது எல்லா யங்ஸ்டர்ஸும் இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் ஒரு 35 வயசுக்குள்ள இருக்கிற எல்லா ஓட்டர்ஸும் வந்து விஜய் பக்கம் தான் இருக்காங்க அப்படின்னு தவெகவோட நிர்வாகிகள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து அதெல்லாம் உண்மை இல்லைங்க, நீங்கெல்லாம் சும்மா உங்களை பார்க்க வந்த கூட்டம் தான் அப்படின்னு ஒரு உங்களுக்கு சொல்லும் வகையில எங்க கிட்ட பாருங்க எவ்வளவு இளைஞர் பட்டாளம் இருக்கு, எங்க கிட்ட இவ்வளவு இளைஞர் பலம் இருக்கு, ஒரு மண்டலத்திலேயே எங்களுக்கு இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு எல்லாத்தையுமே ஒரு சொல்லும் வகையில தான் திருவண்ணாமலையில ஒரு பெரிய இளைஞர் படையவே கூட்டி காமிச்சது திமுக. அது மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே வந்து ஒரு கட்சியில 5 லட்சம் நிர்வாகிகள் இளைஞர் அணிக்கே இருக்காங்க அப்படின்னா அது திமுகல மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உதயநிதியை முதலமைச்சரே பெரிதும் பாராட்டியும் இருந்தாங்க. இப்போ இந்த நிலைமையில தான் திமுகவோட மகளிர் அணி வந்து ஒரு மாநாடை நடத்தி இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. அதாவது திமுக கிட்ட ஒரு பெரும் இளைஞர் பட்டாளம் இருக்கலாம், ஆனா திமுக கிட்ட ஒரு மகளிரோட சப்போர்ட்டு திமுக கிட்ட தான் இருக்கு, அதுக்கு நாங்க ஒரு பொது மாநாடு போட்டு காட்டுறோம் அப்படின்னு மேற்கு மண்டலத்துடைய மகளிர் அணி மாநாடு வந்து திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துல அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க திமுக. வர டிசம்பர் 29ஆம் தேதி நடக்க இருக்கு. ஏற்கனவே இளைஞர்கள்லாம் நம்ம பக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லியாச்சு. ஜெயலலிதாவுக்கு அடுத்து போஸ்ட் ஜெயலலிதா பீரியட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மகளிரோட ஓட்டுகள்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணி திமுக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த விடியல் பயணம் திட்டமா இருக்கட்டும், இல்ல மகளிர் உரிமை தொகை திட்டமா இருக்கட்டும், இல்லைன்னா மற்ற வெல்லும் பெண்கள் திட்டம் இப்ப ரீசெண்டாக நடந்து முடிஞ்சது இல்லையா, அப்ப வந்து மகளிருக்கு இது நாங்க இவ்வளவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஸ்டேஜ் மேலே ஏற்றி கிட்டத்தட்ட திமுக வந்து ஒரு தமிழ்நாடு அரசு மகளிருக்கு இவ்வளவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவங்க வாயிலிருந்தே பேச வச்சாங்க. இதை வந்து ஏகப்பட்ட உணர்ச்சிகரமான பேச்செல்லாம் இருந்ததன் காரணமாக திமுகவினரும் இல்லை தமிழ்நாடு அரசு சார்பாகவும் இங்க பாருங்க நாங்கள் வந்து மகளிருக்கு இவ்வளவு செஞ்சிருக்கோம், மகளிரோட ஓட்டு எல்லாமே திமுக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி காமிச்சிக்கிட்டாங்க. பிளஸ் இப்ப விஜய்க்கு நிறைய மகளிர் சப்போர்ட்லாம் இருக்கு அப்படின்னு ஒரு இமேஜ் இருக்கிறதுனால இப்ப திமுக வந்து ஒரு மகளிர் மாநாடையும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. வர டிசம்பர் 29 பிளான் பண்றதுனால அங்க வந்து ஒரு பெரும் மகளிர் ஒரு பட்டாளத்தை கூட்டி எங்களுக்கு பாருங்க இவ்வளவு மகளிருக்கு சப்போர்ட் இருக்கு அப்படின்னு காட்டும் விதமாக இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட திமுக அண்டர் 35 ஏஜில் இருக்கிற இளைஞர் பட்டாளமும் எங்க கூட தான் இருக்கு, மகளிரும் எங்க கூட தான் இருக்காங்க அப்படின்னும் போது எலெக்ஷனுக்கு நாங்கள் டேரெக்டாக ரெடி அப்படின்னு இப்பவே சொல்லும் வகையில் தான் இருக்கு. எலெக்ஷனை பொறுத்தவரையிலும் திமுகவோட கூட்டணி ரொம்ப இன்டாக்டாகவே இருந்துகிட்டு இருக்கு. அதிமுக கூட்டணி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ற வகையில இருக்கு. மறுபக்கம் தாவேக்கால இதுவரையிலும் ஒரு கட்சி கூட அதிகாரப்பூர்வமாக தவெகவோட கூட்டணிக்கு வந்து சேரல அப்படின்னும் போது கிட்டத்தட்ட திமுக தான் இப்போதைக்கு ஒரு வின்னிங் பெர்செப்ஷன், நாங்க தான் ஜெயிப்போம் அப்படின்னு ஒரு பெரிய இமேஜை வந்து காட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம உள்கட்சி பூசல் கூட இதுல கொஞ்சம் இருக்கு அப்படின்னு தான் விவரம் தெரிஞ்சவங்க சொல்றாங்க. நம்ம கேட்டவர்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இளைஞரணியோட மாநாடு, வடக்கு மண்டலத்தோட மாநாடு வந்து நடைபெற்றது திருவண்ணாமலையில. அந்த மாநாட்டில் வந்து Kanimozhi அவர்கள் கலந்துக்கல பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதே மாதிரி இப்போ வந்து மேற்கு மண்டலத்தோட மாநாடு, மகளிர் மாநாடு வந்து திருப்பூர்ல நடக்க இருக்கு. இதுல வந்து உதயநிதி கலந்துக்குவாரா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ஏன்னா ஏற்கனவே இளைஞரணி வந்து உதயநிதிக்கும் Kanimozhiக்கும் ஒரு சின்ன கிளாஷ் போயிட்டு இருக்கு திமுகல அப்படின்னு ஒரு பேச்சு இருந்துட்டு இருக்கு. இப்போ இந்த நிலைமையில உதயநிதி கலந்துப்பாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டினோட தான் இருக்கு. ஸோ இரு பெரும் சக்திகளை, இரு பெரும் அணிகளை வந்து திரட்டி திமுக வந்து காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட பலம் எங்ககிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து தவெகவினரோ இல்லை அதிமுகவினரோ அந்த என்டிஏ அலைன்ஸை வந்து எந்த மாதிரியான ஒரு எதிர்வினை செய்வாங்க? எங்களுக்கு இவ்வளோ பெரிய பலம் இருக்கு அப்படின்னு காட்டுவாங்களா? இல்லை டேரெக்டாக நாங்களாம் இதெல்லாம் எலெக்ஷனில் பார்த்துக்கிறோங்க, டேரெக்டாக அங்கே தானே போட்டி, நாங்கள் இது எல்லாத்தையும் எலெக்ஷனில் ப்ரூவ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ திமுக கிட்ட ஒரு இளைஞர் பலம் இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை தவெகவினரை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கா? விஜய் வந்து பெரிய க்ரௌட் புல்லிங் ஃபேக்டராக இருக்கும்போது கூட அவருக்கு இந்த அளவுக்கு ஒரு பெரும் பலம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சில பேர். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இல்ல இந்த இளைஞர் பட்டாளத்தை எல்லாமே ஒரு இரண்டு கட்சிகள் மட்டும் தான் மொத்தமா எடுத்துக்கிறாங்களா? அதிமுக கூட்டணிக்கு எந்தவித பலமும் இல்லையா அப்படின்னு சில பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு உங்களோட பதில் என்னமா இருக்கும் அப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.